أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما. ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما. ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين فأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. وقال نبينا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய அளப்பரிய கிருபையினால் இந்த புனிதமிகு ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்று அந்த நோன்பை திறந்து ஒரு சந்தோஷத்தை அடைந்த நிலையில் நாம் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கின்றோம். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லப்பட்டது போன்று நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள். லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், ஃபர்ஹத்துன் இந்த ஃபித்ரிஹி வ ஃபர்ஹத்துன் இந்த லிகாஇ ரப்பி. நோன்பு திறக்கும் போது ஒரு சந்தோஷம், ரப்பை சந்திக்கும் போது ஒரு சந்தோஷம். ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சிட்டோம், இன்னொரு சந்தோஷம் மிச்சம் இருக்கு இல்லையா? நம்முடைய ரப்பை அடைந்து அந்த சந்தோஷப்பட வேண்டும். அல்லாஹுடைய லிகா சந்திப்பு, அந்த சந்தோஷம்ங்கிறது அதனுடைய அளவு நமக்கு யாராலும் சொல்ல முடியாது. அந்த அல்லாஹுடைய லிகா, அந்த சந்திப்பு நமக்கு கிடைக்க வேண்டுமானால் அல்லாஹ் சொன்ன சில பணிகளை நாம் செய்தே ஆக வேண்டும். அன்பிற்குரித்தானவர்களே, இந்த உலகத்தில் நாம் சில காலம் வரை வாழப்போகிறோம். இந்த உலகத்தில் நாம் வாழும்போது நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான அனைத்து வசதி வாய்ப்புகளிலும் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஒரு பலகீனமான மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இவ்வளவு பிரம்மாண்டமான ஏற்பாடு எதற்காக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு மனிதன், ஒரு பலகீனமான மனிதன், யானை விட பலமானவன் அல்ல, படைப்பால் பெரியவனும் அல்ல, மலைகள் போன்று உறுதியானவன் அல்ல, ஒரு சாதாரண ஒரு பலகீனமான மனிதன். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், வஹுலிகல் இன்சானு வஈஃபா, மனிதன் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். எனவே இந்த பலகீன மனிதன் உயிர் வாழ்வதற்காக சூரியன், சந்திரன், காற்று, மற்றபடி எல்லா விதமான ஏற்பாடுகள் ரப்புல் ஆலமீன் செய்து கொடுத்திருக்கிறானே, எதற்காக என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்திக்க தெரிந்த ஒரே ஒரு உயிரினம் மனிதன் மட்டும்தான் நமக்கு நல்லாவே தெரியும்.
எனவே சிந்தனையோடு இந்த உலகத்தை நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்ப ஹசிப்தும் அன்னமா ஹலகனாக்கும் அபஸ வஅன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். நாம் உங்களை வீணுக்காக இந்த உலகத்தில் படைத்தோம், எந்த நோக்கமும் இல்லாமல் படைத்தோம் என்று கருதி கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டீர்களா? இப்படி வாழ்ந்து முடித்தால் நம்மிடம் திரும்பி வர மாட்டீர்கள் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கேட்கிறான். எனவே ஒரு இலக்கை வைத்துத்தான் நாம் வாழ வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் சமுதாயம் ஒரு பொறுப்புள்ள சமுதாயம், தன்னுடைய பொறுப்புகளை உணர்ந்து அதை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் தம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரித்தானவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, முஸ்லிமாக இருக்கட்டும், காபிராக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அவன் எந்த ஒரு பதவி வகிக்கக்கூடியவனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சில பல பொறுப்புகள் இருக்கு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லுகிறார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. ஒவ்வொருவரும் பொறுப்பாளர், அவருடைய பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவார். பொறுப்பில்லாமல் உலகத்தில் இருக்கவே முடியாது. பொறுப்புகள் கூடும் குறையும், அவ்வளவுதான் வித்தியாசம். சிலருக்கு அதிகப்படியான பொறுப்புகள் இருக்கும், சிலருக்கு குறைந்த பொறுப்புகள் இருக்கும். ஆக பொறுப்பை விட்டு நீங்கியவன் எவனுமே இந்த உலகத்தில் இல்லை. சாதாரண ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய தொழிலாளியாக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, கல்லூரியில் பணியாற்றக்கூடிய ப்ரொஃபஸராக இருந்தாலும் சரிதான், மாணவனாக இருந்தாலும் சரிதான், மனைவியாக இருந்தாலும் சரிதான், கணவனாக இருந்தாலும் சரிதான், அவன் எந்த துறை சார்ந்தவனாக இருந்தாலும் சரிதான், அவனுக்கென்று சில பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அல் இமாமு ராயின் வஹுவ மஸ்ஊலன் ரஇயத்திஹி. ஆட்சியாளர், ஆட்சி செய்யக்கூடியவர், அவர் பொறுப்பாளர், அவருடைய குடிமக்களை பற்றி அவர் மறுமையில் விசாரிக்கப்படுவார். வர்ரஜுலு ராயின் ஃபீ அஹ்லிஹி வஹுவ மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. ஒரு ஆண் அவருடைய குடும்பத்தை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவான். வல் மர்அத்து ராயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வஹிய மஸ்ஊலத்துன் அன் வலதிஹி வ பைத்திஹி. ஒரு பெண் என்பவள் அவள் வீட்டுடைய பொறுப்பு அவளை சார்ந்தது, அதை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவார். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் ரஇயத்திஹி. ஒவ்வொரு பொறுப்பாளர் அவருடைய பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். பொறுப்பு இல்லாதவர்கள் யார்? உலகத்துல பார்த்தோம்னா பொறுப்பு இல்லாத சொன்னா ஒரு 3 பேரை சொல்லுது இஸ்லாம். அவங்களுக்கு தான் இல்ல, அவங்க செய்யக்கூடிய தவறுகள் அல்லாஹ் தஆலா கண்டுக்க மாட்டான். ஒண்ணு, அஸ்ஸபியு ஹத்தா யஹ்தலிம், குழந்தை அது பருவ வயதை அடைகிற வரைக்கும். எனவே குழந்தைகளுக்கு பொறுப்பு கிடையாது. குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பொறுப்பு கிடையாது. எனவே அவர்கள் ஏதாவது குற்றம் செய்தாலும் கூட இஸ்லாம் அதை குற்றமாக எடுத்துக்கொள்ளாது.
அதே போன்று அல் மஜ்னூன் ஹத்தா யஃபீக், பைத்தியக்காரன், பைத்தியம் தெளிகிற வரைக்கும் அவனுக்கு எந்த விதமான தண்டனையும் கிடையாது. சொல்லுங்களா இல்லையா? அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன்கிட்ட போய் பேசுறிய பாம்போம், அவனுக்கு பொறுப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ருஃபி அல் கலமு அன் ஸலாஸ், மூன்று நபர்களுக்கு அவர்களுக்கு எதிராக குற்றம் எழுதப்படாது. மூன்று நபர்கள். ஒன்று குழந்தை, இதுவரைக்கும் பருவத்தை அடைகிற வரைக்கும். இரண்டாவதாக பைத்தியம், அவன் பைத்தியம் தெரிகிற வரைக்கும். மூன்றாவதாக தூங்கிட்டான் ஒருத்தவன், அந்நாயுமை ஹத்தா யஸ்தைகித, தூங்கிய நிலையில் சில கடமைகள் தவறிவிட்டால் அது குற்றமாக அல்லாஹ் எழுதுவது கிடையாது. ஏன் மற்றபடி விழித்திருக்கக்கூடிய புத்தி சுவாதீனம் உள்ள பருவமடைந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் தந்தாக வேண்டும், அவர்கள் பொறுப்பாளிகள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு தெளிவுபட சொல்கிறார்கள். அன்பிற்குரித்தானவர்களே, ஒவ்வொரு மனிதருக்கும் சில பல பொறுப்புகள் இருப்பதாக சொன்னேன். ஒரு சாதாரண ஒரு மனிதன் குடும்ப தலைவன், அந்த குடும்பத்தை கவனிப்பு அவருடைய பொறுப்பு, அந்த குடும்பத்தை கவனிக்கணும். அதே மனிதன் ஒரு துறையில் HOD இருக்கான்னு வச்சுங்க, அப்போ அந்த துறையை பற்றி அவன் விசாரிக்கப்படுவான், பொறுப்பு கூடுது. ஆட்சியாளர் இருக்கும் போது இன்னும் அவனுக்கு பொறுப்புகள் கூடுது. ஆக பொறுப்புகள் கூடிக்கிட்டே போவோம். சிலருக்கு குறைவா இருக்கும், சிலருக்கு அதிகமா இருக்கும். எந்த அளவுக்கு பொறுப்புகள் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பொறுப்புகள் பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவோம். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பொறுப்புகளுக்கு ஏற்றவாறு அவனுக்கு கூலிகள் இருக்கு. பொறுப்பை எந்த அளவுக்கு நாம் நிறைவேற்றுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் இருக்கு. பொறுப்பை தட்டி கழித்தால் அதற்கான தண்டனை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி இல்லா தில்லாஹ். மறுமை நாளில் நிழலே இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய நிழலுக்கு கீழே 7 வகை நபர்களுக்கு அல்லாஹ் தன் நிழலை தருவான். அதில் ஒரு ஆள் தெரியுமா? இமாமுன் ஆதிலுன், நீதமான ஆட்சியாளன். அவன் பொறுப்பை உணர்ந்து நீதமாக நடந்து கொண்டான் இல்லையா, அவனுக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அர்ஷிக்கு நிழலை தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகிறார்கள். இது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு பொறுப்புகள் கூடுதோ அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படும் போது அதற்கு ஏற்றவாறு கூலி கொடுப்பதாக பல்வேறு நிலைகள் சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல், ஸலாசத்துன் லஹும் அஜ்ரான், மூன்று நபர்களுக்கு இரட்டிப்பான கூலி உண்டு. மூன்று நபர்களுக்கு. ஒரு ஆள் யாரு? ரஜுலுன் மின் அஹலில் கிதாபி ஆமன பி நபியிஹி வ ஆமன பி.
வேதம் வழங்கப்பட்ட ஒரு மனிதன், வேதம் வழங்கப்பட்ட ஒரு மனிதன் அவன் தன்னுடைய நபியையும் நம்புறான். உதாரணத்துக்கு வேதங்கள் யூதர்களோ கிறிஸ்தவர்களோ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா நம்புறாங்க. அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தை அடையும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்புகிறார். அந்த பொறுப்பை நிறைவேற்றுகிறார், இந்த பொறுப்பை நிறைவேற்றுகிறார். அவனுக்கு இரட்டிப்பான கூலி. அதே போன்ற அடிமைகள், பணியாளர்கள், அவர்களுக்கும் இரட்டிப்பான கூலி. வஅப்துன் மம்லூக்குன் இதா அத்தா ஹக்கல்லாஹி வ ஹக்க மவாலி. அவன் தன்னுடைய எஜமானுக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளை நிறைவேற்றுகிறான், தன்னை படைத்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய இதை நிறைவேற்றுகிறான். ஏன்னா அவனுக்கு ரெண்டு விதமான பொறுப்புகள் இருக்கு. எஜமானுக்கும் அடிபணியணும், அல்லாஹுக்கு அடிபணியணும். ஆனால் அவனுக்கு இரட்டிப்பான கூலி. இப்படி எந்த அளவுக்கு பொறுப்புகள் இருக்கோ அந்த அளவுக்கு கூலிகள் அதிகமாக கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். இதை நான் எதற்காக சொல்லுகிறேன்? அன்பிற்குரித்தானவர்களே, நாம் எல்லாம் முஸ்லிம்கள். நம் மீது என்ன பொறுப்பை அல்லாஹ் சுமத்தி இருக்கிறான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் உலகத்துக்கு அனுப்பப்பட்ட சமுதாயங்களிலே சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ்வால் வாழ்த்து கூறப்பட்டவர்கள். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். இந்த உலகத்தில் வெளியேற்றப்பட்ட சமுதாயங்களிலே சிறந்த சமுதாயம் நீங்கள் தான் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகிறான். ஒரு சிறந்த சமுதாயம். அந்த சிறந்த சமுதாயத்துடைய பொறுப்புகள் என்ன என்பதை உணர்ந்து அதை நிறைவேற்றக்கூடிய வகையில் நாம் நம்முடைய கவனத்தை திருப்ப வேண்டும். ஏதோ உலகத்தில் வந்தோம், வாழ்ந்தோம், சம்பாதித்தோம், அதற்கு பிறகு மரணம் வந்தது, மௌத்தா போயிட்டோம் என்பதல்ல. நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தோம் என்பதற்கான கேள்வி கணக்கை அல்லாஹ்விடத்தில் துல்லியமாக கொடுத்தாக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுகிறார்கள், லன் தஸூல கதமா அப்தின் ஹத்தா யுஸல அன் ஸலாஸ். மறுமை நாளில் 3 கேள்விகளுக்கு முறையாக பதில் தராத வரைக்கும், இன்னொரு ஹதீஸ்ல 4 கேள்விகளுக்கு முறையாக பதில் தராத வரைக்கும் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஒன்று, அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுளை எப்படி செலவு செய்தான். 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம், 80 வருஷம் எவ்வளவு வாழ்ந்துட்டு போவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஅமாரு உம்மதி மா பைன 70 வ கலீலும் மின்ஹும் மன் தஜாவஸ. என்னுடைய உம்மத்துடைய வயது 60லிருந்து 70 வரைக்கும் தான். 70 கடந்தவர்கள் ஒரு சிலரை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர்களுக்கு 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷத்துக்கு வாழ்ந்திருக்கிறாங்க. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருஷம் பிரச்சாரம் செய்யவில்லையா? செஞ்சாங்க. அவருக்கெல்லாம் ஆயுள் கூட்டி கொடுக்கப்பட்டது. ஆனால் நமக்கோ ஆயுளை அல்லாஹ் தஆலா சுருக்கி விட்டான்.
அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், என்னுடைய உம்மத்துடைய வயது வரம்பு என்பது 60க்கு 70, 70 தாண்டியவர்கள் சிலரே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே 70 வருஷமோ 60 வருஷமோ எவ்வளவு வருஷம் இந்த உலகத்தில் வாழ்கிறோமோ, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தோமோ என்பதற்கான சரியான பதிலை அல்லாஹ்விடம் நாம் தந்தாக வேண்டும். ஒன்று. இரண்டாவது என்ன? வான் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, குறிப்பாக அவன் கொடுக்கப்பட்ட இளமை பருவம். என இளமை பருவத்தில் பல்வேறு சாதனைகளை மனிதன் புரியக்கூடும். இளமையான அந்த துடிப்பு, அந்த முறுக்கேறிய அந்த பருவம், அந்த பருவத்தில் மிகப்பெரிய சாதனைகளை இளைஞர்கள் வாலிபர்கள் செய்ய முடியும். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அந்த வாலிபத்தை எதில் தொலைத்தாய்னு கேட்பான். இன்னைக்கு வந்து பெரும்பாலும் வாலிப பருவம் தான் டிஸ்ட்ராக்ட் ஆயிடும், கொஞ்சம் தடை புரிஞ்சு முடிஞ்சு போச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ்ல கூட 7 நபர்கள் ஒரு ஆள் யாரு? ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்பட்டு வாழ்ந்த இளைஞன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். முதியவர்கள் சொல்லவில்லை, பொதுவாக மனிதர்கள் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்பட்டு வாழ்ந்த இளைஞன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 7 வகை நபர்களில் ஒருவராக சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக மறுமையில் அல்லாஹ் தஆலா எதை பற்றி கேட்பான் தெரியுமா? நம்ம ஓடி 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 சம்பாதிக்கிறோமே, பொருளாதாரத்தை பெருக்குகிறோமே, அந்த பணத்தை பத்தி கேட்பான். வான் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீம அன்ஃபகஹு, பொருளாதாரத்தை எப்படி ஈட்டினான், எப்படி செலவு செய்தான், எல்லாத்துக்கும் அல்லாஹ் பதில் சொல்லி ஆகணும். நீங்க அரசாங்கம் சொல்றீங்களோ இல்லையோ அதை பத்தி கவலை கிடையாது. அல்லாஹ்வுக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த கணக்கை காட்டியாகணும். எப்படிப்பட்ட விதத்தில் எந்த முறையில் நீங்கள் பொருளாதாரத்தை ஈட்டினீர்கள் என்று. ஈட்டது மட்டுமல்ல, எப்படி செலவு செய்தீர்கள், ஹலாலான வழியிலேயா அல்ல மார்க்கம் தடுத்த வழியில் செலவு செய்தீர்கள் என்பதை அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான். நான்காவதாக வன் இல்மிஹி மாதா அமில பிஹி, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு, ஆற்றல், திறமை, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு அதை எப்படி பயன்படுத்தினான் என்ற ஒரு கேள்வியும் உண்டு. இந்த 4 விஷயங்களை ஒரு மனிதன் சிந்தித்தாலே அவனுடைய பொறுப்பை அவன் உணரலாம். நாம் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தோம், என்ன பணிகளை செய்ய வேண்டும். அன்பிற்குரித்தானவர்களே, இந்த பொறுப்புகள் என்ன என்பதை முதலில் நாம் உணர வேண்டும். பொறுப்புகளை உணர்ந்த பிறகு அந்த பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொருவருக்கும் பலவிதமான பொறுப்பு என்று சொன்னேன். நாம் சார்ந்திருக்கக்கூடிய மார்க்கத்திற்கு, இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நாம் செய்ய வேண்டிய பொறுப்பு என்ன?
சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய பொறுப்பு என்ன? நம்முடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய பொறுப்பு என்ன? நம்முடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு என்ன? நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு என்ன? இப்படி எல்லாம் பொறுப்புகளை நாம் பட்டியல் போட்டவையானால் அந்த பொறுப்புகளை பட்டியல் நீண்டு கொண்டே போகும். என்னைக்கா சிந்திச்சு பார்த்திருக்கோமா? செல்பிஷா தான் இருக்கிறோம், அப்படித்தானே? சுயநலமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான், என்னுடைய குடும்பம், இதுதான் நம்முடைய வட்டத்தை அமைத்துக் கொண்டு இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்ல. ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம். ஒரு சத்திய இஸ்லாத்தை, ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறான். இதை புரிந்து விளங்கி அதை உள்வாங்கிக் கொண்டு தெளிவு பெற்று அமுல்படுத்தி பிறருக்கும் அதை எத்தி வைக்கக்கூடிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இறுதியாக செய்த அந்த ஹஜ்ஜத்துல் வதாயின் போது மக்களை எல்லாம் ஒன்று சொல்லுகிறார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என் மூலமாக ஒரு தகவல் உங்களுக்கு கிடைத்தாலும் அதை மற்றவர்களுக்கு நீங்கள் கன்வே பண்ணி விடுங்கள், மற்றவர்களுக்கு எடுத்து வைத்து விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு, ஃபல் யுபல்லிகு ஷாஹிதுல் மின்குமுல் காயிப், இங்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் வருகை தராத அந்த மக்களுக்கு இந்த செய்தியை நீங்கள் எடுத்து சொல்லிவிடுங்கள் என்று ஒரு பொறுப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய தோளில் சுமத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு தெளிவான, ஒரு வெளிப்படையான, ஒரு நிறைவான ஒரு மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த தெளிவான மார்க்கத்தை நாம் பின்பற்றுவதோடு பிற மக்களுக்கு அதை கொண்டு செலுத்துவது நம்முடைய கட்டாய கடமை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அந்த கடமை என்ன என்பதை நாம் புரிந்து அதை நிறைவேற்றுவதற்காக நாம் முயற்சி செய்தே ஆக வேண்டும். இல்லையே அல்லாஹ்விடத்தில் குற்றவாளி கூண்டில் நின்று பதில் சொல்லக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரித்தானவர்களே, நாம் ஒரு சிறந்த சமுதாயம், சிறந்த சமுதாயம், சிறந்த சமுதாயம் இருக்கோமா? உம்மத்துல் வசத், ஒரு நடுநிலையான சமுதாயம். அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பற்றி எப்படியெல்லாம் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் தான் சிறந்த சமுதாயம், நீங்கள் தான் நடுநிலையான சமுதாயம் என்றெல்லாம் அல்லாஹ் நம்மை பாராட்டுகிறானே, எதனால் பாராட்டுகிறான்? அந்த பொறுப்புகளை வைத்துத்தான் நம்மை பாராட்டுகிறான். எனவே ஒவ்வொருவரும் தனக்குரிய பொறுப்பு ஒன் பை ஒன் நீங்க பாருங்க. தனி மனிதனுக்கு தனக்குத்தானே செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கு. சிலது என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது என்னுடைய பொறுப்பு, எல்லாமே பொறுப்பு தான். அதே போன்று என்னுடைய மனைவி மக்களை கவனிப்பது என்னுடைய பொறுப்பு. மனைவி மக்களை அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து காப்பாற்றி அவர்களை நரகத்திலிருந்து விடுவித்து சொர்க்கத்தில் கொண்டு சேர்ப்பது நம்முடைய பொறுப்பு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாதுன் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். மூமின்களே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அந்த பொறுப்பு நமக்கு இருக்கு, அந்த பொறுப்பு இருக்கு. நான் என்னுடைய குடும்பத்தை என்ன செய்யணும்? நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவதற்கான வழியில் நான் ஈடுபட வேண்டும். அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு அதை முறையாக செயல்படுத்த வேண்டும். செய்யறோமா?
நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக என்ன நடவடிக்கைலாம் மேற்கொண்டிருக்கோம்? நிலைமை தலைகீழ போயிட்டு இருக்கு. பெரும்பாலும் என்ன நடக்குது தெரியுமா? நாம இங்க வந்து எல்லோருமே இங்க ஃபேமிலியோட இருக்கிறது கிடையாது. ஃபேமிலி இந்தியாவில இருப்பாங்க, நாம இங்க இருப்போம். அப்படிப்பட்ட பல்வேறு சகோதரர்கள் இருக்கதான் செய்யறாங்க. சிலர் குடும்பத்தோடு இங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் என்ன செய்யறோம்? வேலை வேலை வேலைன்னு போயிட்டு இருக்குமே தவிர குடும்பத்தினுடைய நிலைமை பற்றி சிந்திக்கக்கூடிய மிக சிலர். என்ன செய்யறோம்? நாம அவர்களுக்கு தேவையான உலக ரீதியான எல்லா ஏற்பாடும் செஞ்சு வச்சிருக்கோம். செஞ்சு வச்சிருக்கோமா இல்லையா? அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த பொறுப்புகளை உணர்ந்து அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நாம் நிறைவேற்றுகிறோம். ஆனால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய சங்கடங்களிலிருந்து காப்பாற்றுவதற்காக எப்படி பொறுப்போடு செயல்படுகிறீரோ அதை விட அதிக பொறுப்போடு என்ன செய்யணும்? மறுமையில் காப்பாற்றுவதற்காக நீங்கள் செயல்பட வேண்டும். அதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. மூமின்களே, நீங்கள் உங்களையும் உங்க குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். எனவே அந்த விஷயம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம், மறந்துடக்கூடாது. நாம ஏதோ இந்த உலகத்துல வந்தோம் வாழ்ந்து சம்பாதிக்க மட்டும் நம்ம லட்சியம் இருக்கக்கூடாதுங்க. நான் என்னுடைய மார்க்கத்திற்கு என்ன செய்தேன், என்னுடைய குடும்பத்தை நல்வழிப்படுத்துவதற்காக நிறைப்படுத்துவதற்காக என்ன பொறுப்பை நான் மேற்கொண்டேன், என்னோடு பழகக்கூடிய பல்வேறு சகோதரர்கள், முஸ்லிம் சகோதரர்களா இருக்கலாம், முஸ்லிம் அல்லாஹ் சகோதரர்களா இருக்கலாம், அவர்களுக்கு நான் ஏற்றுக்கொண்டது உண்மையான மார்க்கத்தை பற்றி என்ன விஷயங்களை நான் எடுத்து சொன்னேன். நாளைக்கு நீங்க ரொம்ப கொஞ்சி குழாவிட்டு இருப்பீங்க சில நண்பர்களோடு, மாற்று மத நண்பர்களோடு, பிற மதத்தை சார்ந்தவர்களோடு ரொம்ப நல்ல ஒரு டீப் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் உங்களுக்கு. நல்லா பேசுவீங்க, எல்லாமே நல்லா கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இருக்கும். ஆனால் இஸ்லாத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நீங்க ஏற்படுத்திக்க மாட்டீங்க. நாளைக்கு இதே சகோதரன் மறுந்து நிப்பான், யா அல்லாஹ், இந்த அகமது முகமது கூடியவங்க உலகத்துல என்னோடு எவ்வளவு நாள் பழகுனாங்க, ஒரு நாள் கூட இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லவில்லை என்று நம்மளே வம்புக்கு இழுத்து வச்சிருவாங்க. நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும். எனவே யாருக்கும் அஞ்சாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கம் இதுதான் என்று தெரிந்த பிறகு அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய பொறுப்பு நமக்கு நிச்சயம் உண்டு. இந்த உலக வாழ்க்கை என்னங்க, எதுவுமே நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இல்லை. உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆட்டம் பாட்டம் எல்லாம். என்னைக்கு உயிர் மூச்சு நிற்கிறதோ முடிஞ்சு போச்சு. டாடி டேடின்னு சொன்னா கடைசியில பாடியா தான் நிப்போம், ஒண்ணுமே நடக்காது. நாம் சம்பாதித்த அவ்வளவு செல்வாக்கு சொத்து அனைத்தும் இங்க விட்டுட்டு தான் போக போறோம். நம்மோடு வரக்கூடியது நாம் செய்த இந்த நல்லறங்கள் மட்டும் தான் நம்மோடு வந்து பலன் தரும். தீய அறங்கள் அதோ வரும், ஆனா ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே இந்த உலகத்தில் எதற்காக நாம் படைக்கப்பட்டோம், என்ன பொறுப்புகள் நம்ம மீது சுமத்தப்பட்டது என்பதை தயவு கூர்ந்து இந்த நல்ல நேரத்தில் சிந்தித்து பார்த்து பொறுப்புகளை நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய அருளை பெற்று இம்மை மறுமை இரண்டிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மனோநிலையை, நல்ல எண்ணங்களை, நல்ல முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு பக்குவத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்திர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர்களே, இப்பொழுது உணவு நேரம். முன்பு இஃப்தாருக்கு அமர்ந்தது போல் சகோதரர்கள் அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய இருப்பிடம் நோக்கி நமது வாலண்டியர்ஸ் அவர்கள் உங்களுக்கு உணவு கொண்டு வருவார்கள். அத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகின்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இஸ்லாமிய அழைப்பு மையம் ஜமியத்து அஹ்லில் வல் குர்ஆன் வதத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.